முதல் வாசகம் நாங்களும் தூய ஆவியம் சாட்சிகள் பணிகள் இருந்து வாசகம் ஐந்து இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி மூன்று வரை அந்நாள்களில் காவலர்கள் திருத்தூதர்களை அரைத்துக் கொண்டு வந்து யூத தலைமை சங்கத்தின் முன் நிறுத்தினார்கள் தலைமை குரு அவர்களை நோக்கி நீங்கள் இந்த இயேசு பற்றி கற்பிக்க கூடாது என்று நாங்கள் கண்டிப்பாய் கட்டளையிடவில்லையா என்றாலும் இருசலே முழுவதும் நீங்கள் கற்பித்து வருகிறீர்கள் மேலும் இந்த மனிதருடைய இரத்த பழியையும் எங்கள் மீது சுமத்த பார்க்கிறீர்களே என்றார் அதற்கு பேதருவும் திருத்தூதரும் மறுமொழியாக மனிதர்களுக்கு கீழ்படுவதை விட கடவுளுக்கு அல்லவா கீழ்ப்படிய வேண்டும் நீங்கள் சிலுவையில் தொங்க வைத்துக் கொண்ட இயேசுவை நம் மூதாதையரின் கனவுள் உயிர்த்தழச் செய்தார் இஸ்ரேல் மக்களுக்கு மனமாற்றத்தையும் பாவ மன்னிப்பையும் அளிப்பதற்காக கடவுள் அவரை தலைவராகவும் மீட்பராகவும் தமது வலப்பக்கத்துக்கு உயர்த்தினார் இவற்றுக்கு நாங்களும் கடவுள் தமக்கு கீழ்ப்படிவோருக்கு அருளும் தூய ஆவியும் சாட்சிகள் என்றனர் இவற்றை கேட்ட தலைமைச் சங்கத்தார் தார் கொதித்தெழுந்து திரு தூதர்களை கொல்லத் திட்டமிட்டனர் நன்றி நற்செய்தி தந்தை மகன் மேல் அன்பு கூர்ந்து அனைத்தையும் அவர் கையில் ஒப்படைத்துள்ளார் யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் மூன்று முப்பத்தொன்று முதல் முப்பத்தாறு வரை அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் தன் சீடர்களிடம் கூறியது மேலிருந்து வருபவர் அனைவரையும் விட மேலானவர் மண்ணுலகிலிருந்து உண்டானவர் மண்ணுலகைச் சேர்ந்தவர் மண்ணுலக சார்ந்தவை பற்றியே அவர் பேசுகிறார் விண்ணுலகிலிருந்து வருபவர் அனைவருக்கும் மேலானவர் தாம் கண்டதையும் கேட்டதையும் பற்றியே அவர் சான்று பகர்கிறார் எனினும் அவர் தரும் சான்றை எவரும் ஏற்றுக்கொள்வதில்லை அவர் தரும் சான்றை ஏற்றுக்கொள்பவர் கடவுள் உண்மையானவர் என்பதை உறுதிப்படுத்துகிறார் கடவுளால் அனுப்பப் பெற்றவர் கடவுளின் வார்த்தைகளைப் பேசுகிறார் கடவுள் அவருக்கு தம் ஆவிக்குரிய கொடைகளை அளவின்றி கொடுக்கிறார் தந்தை பகன்வேல் அன்பு கூர்ந்து அனைத்தையும் அவர் கையில் ஒப்படைத்துள்ளார் மகனிடம் நம்பிக்கை கொள்வோர் நிலை வாழ்வை பெறுவர் நம்பிக்கை கொள்ளாதோர் வாழ்வைக் காண மாட்டார் மாறாக கடவுளின் சினம் அவர்கள் மேல் வந்து சேரும் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உம்மக்கு புகழ்